நான் ஒன்று ஒன்றா போடுறேன். நீங்கள் நாலு வெண்டைக்காய் நாலு அஞ்சு கூட வச்சு வெட்டிக்கலாம். கேரட்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், சாம்பார் இருக்குது. சாம்பார் போட்டிங்கல்ல, சாம்பார் வானானா அப்படியே வச்சிங்கன்னா பொரியல்.
ஓ.
தயிர் மோர் லஸ்ஸி அடிச்சிக்கலாம்.
ஆ.
இது வந்து காய் கட் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன்று அது. இது இது வந்து தயிர் மோர் லஸ்ஸி கீரை பருப்பு முட்டை கேக்கு எல்லாம் அடிச்சிக்கலாம்.
கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
பேட்ரி கிடையாது, ஒன்லி மேனுவல் தான் உங்களுக்கு.
ஆ.
கையில் தான் ப்ரெஸ்ஸிங். அது லாக் ஆயிரும் உள்ளே. அந்த இது போடும்போதே உள்ளே லாக் ஆயிரும். இந்த இருக்குல்ல உங்களுக்கு அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ண வேண்டியதான். பாருங்கள், வெண்டைக்காய் நான் ஒன்று ஒன்றா போடுறேன். நீங்கள் நாலு வெண்டைக்காய் நாலு அஞ்சு கூட வச்சு வெட்டிக்கலாம். இந்த சைஸ் வந்துடும்.
இப்போ பொரியல் செய்கிற மாதிரி.
பொரிய பொரியலுக்கு இது. இது பீன்ஸு நான் ஒன்று ஒன்றா பண்ணுறேன். நீங்கள் அஞ்சாறு பீன்ஸு கூட வச்சு பண்ணிக்கலாம்.
நான் கீழே போடாதீங்கண்ணா, காய்கறி வேஸ்ட் பண்ண வேணாம்.
பாருங்க, ஆ இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இந்த சைஸ் வரும்.
பரவாயில்லண்ணா. இப்போ இது எப்படியோ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுறதுக்கு ஒரு பத்து செகண்ட்ஸ்லேயே உரிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம். இது இது வந்து இது வந்து தோல் எடுத்துக்கிறது. கேரட்டு கேரட்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், சாம்பார் இருக்குது.
ஓ.
ஆமாம் ஆமாம், ஒரே இது அப்படியே பொரியல் பண்ணிக்கலாம்.
ஒரே இதில் ஃபோர் டு ஃபைவ் பீசஸ் வந்துச்சு.
அதை அப்படியே போடுங்க சொல்கிறேன். இது அப்படியே என்கிட்ட போடுங்க. சாம்பார் போட்டிங்கல்ல, சாம்பார் வானானா அப்படியே வச்சிங்கன்னா பொரியல்.
ஓ.
ம் முள்ளங்கி இது வந்து ஆமாம் கத்திரிக்கோல் மாதிரி நம்ம கத்திரிக்கோல் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான்.
ஸோ நம்ம யூஸ் பண்ணுறத பொறுத்து தான். ஆமாம்.
இங்கே பாருங்கள், அதே மாதிரி தான் கத்திரிக்கோல் யூஸ் பண்ணுற மாதிரி தான்.
பா அண்ணா, நான் பத்து செகண்ட்ஸ்லேயே இவ்வளோ.
ஆமாம், நாலு அஞ்சு கூட வைக்கலாம். நான் டெமோக்காக ஒன்று வச்சுருக்கேன். விலை ஜாஸ்தி இல்லை நீ காயெல்லாம், அதுக்காக தான் நான் வச்சுருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
இது பாருங்கள், பீலரு பாருங்கள், அப்படியே வந்து உங்களுக்கு சிப்ஸ் மாதிரி வந்துடும். இங்கே பாருங்கள்,
இப்போ நிறைய பேர் வந்து வெள்ளரிக்காய் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது ஸோ வந்து உப்புலாம் போட்டுலாம் சாப்பிடுவாங்க.
ஆமாம்
ஸோ இந்த மாதிரி ஒரு பீசஸ் போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லாயிருக்கும். இது வந்து கோவக்காய், கோவக்காவும் அஞ்சு பீஸ் ஆகிடும். இங்கே பாருங்கள், அஞ்சு பீஸ் ஆகிடும். எல்லாமே பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
அண்ணா, இந்த மிஷின் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இது இது வந்து தயிர் மோர் லஸ்ஸி கீரை பருப்பு முட்டை கேக்கு எல்லாம் அடிச்சிக்கலாம். பேட்ரி கிடையாது, ஒன்லி மேனுவல் தான் உங்களுக்கு.
ஆ.
கையில் தான் ப்ரெஸ்ஸிங். அது நூறுரூவா தான் அதோடைய விலை. இது வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணுறது. இது கொஞ்சம் பழைய மாடல். இது இது இப்படி ப்ரெஸ் பண்ணுறது.
ஆமாம்.
இது வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணுறது. ஆமாம், இது எல்லாமே நூறுரூவா தான்.
அது எவ்வளோ ரேட்ண்ணா அது?
இதெல்லாம் நூறுரூவா ஐட்டம். இது வந்து வெஜிடபிள் கட்டுறது. இந்த இருக்கு பாருங்கள், சாம்பிள் ஒன்று காட்டுறேன்.
இங்கே இருக்கேண்ணா. அதுண்ணா?
அது அதே தான். அது அதில் டெமோ இல்லை, இதில் இருக்க டெமோ தான். இதில் வந்து ரெண்டு பிளேடு வரும். இந்த இருக்கு பாருங்கள். இது வந்து தயிர் மோர் லஸ்ஸி அடிச்சிக்கலாம்.
ஆ.
இது வந்து காய் கட் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன்று. அது ஆறு பிளேடு இருக்கும் அது.
ஓ. Okay okay.
ஆமாம், இந்த இருக்கு பாருங்கள், அது டெமோ பாருங்கள். வெங்காயம், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு எல்லாமே பண்ணிக்கலாம். இது பாருங்க, முழு கேரட். இதை பாருங்கள், அவ்வளோதான். ம் அவ்வளோதான்.
என்னண்ணா சட்னி மாதிரி ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்தில்.
நம்ம இழுக்கிறத பொறுத்து. நான் அதுக்கு தான் முழு கேரட்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதுதான் முழு கேரட்டு போட்டேன் உங்களுக்கு.
ஆ
நம்ம கம்மியாக இழுத்திங்கன்னா பீஸ் பெருசாக வரும், நிறையா இழுத்திங்கன்னா தூளாயிரும்.
ஆ இன்னும் கொஞ்சம் அடுத்த ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிக்கலாம் போலயே.
அவ்வளோதான், இனிமேல் அரைக்க முடியாது, அவ்வளோதான். இந்த லாஸ்ட்
இன்னும் நிறைய ரெண்டு மூணு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா?
ரெண்டு. ஆமாம் ஆமாம், நம்ம பார்த்துக்கலாம். இழுக்கும் போது நம்ம போடுறோம்ல உங்களுக்கு காய், காயை போட்டுட்டு இழுக்கும் போது நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்துக்க வேண்டியதான்.
ஆமாம். ஸோ mixi mixi எப்படியோ அதே மாதிரி தான்.
மிக்சியோடு இது தூளாகும், மிக்சியில் கூட இந்த தூளாகும், இன்னும் தூளாயிரும். அது நான் அடிக்கல, அது இல்லை இந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா கேரட்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்,
சரி பாருங்க.
அந்த சைஸ் வரும். ஆ அந்த மாதிரி ஆயிரும். இதுவும் அதே தான், இதுவும் அந்த மாடலு. இது வந்து அதே மாடலில் இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங் டைப். அது இந்த இருக்குது பாருங்கள், மேலே உள்ள காயை போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், தூளாயிரும். வேலை முடிஞ்சதை லாக் பண்ணிக்க வேண்டியதான், வேலை பார்க்குறது ஓப்பன் பண்ணிக்க வேண்டியதான். நியூ மாடல் இது, இதுக்கு அடுத்த மாடல் இது. இரநூறுவா. இதுவும் அதே தான், இதுவும் அதே மாடல் தான் அது. இதுவும் ப்ரெஸ்ஸிங் டைப் தான் உங்களுக்கு. இதுவும் இரநூறுவா தான்.
ஸோ டிசைன்ஸ் மட்டும் வேறு மாடல்
மாடல் மாதிரி இருக்கும். பிளேடு ஜாஸ்தி கம்மி வரும். இதில் ஆறு பிளேடு வரும், இதில் அஞ்சு பிளேடு வரும். இந்த இருக்குது பாருங்கள், இருக்குல்ல உங்களுக்கு லாக் ஆயிரும் உள்ளே. அந்த இது போடும்போதே உள்ளே லாக் ஆயிரும். இந்த இருக்குல்ல உங்களுக்கு அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ண வேண்டியதான். வேலை முடிஞ்சதை லாக் பண்ணிக்க வேண்டியதான், வேலை பார்க்கும்போது ஓப்பன் பண்ணிக்க வேண்டியதான். இதில் ஒரு பிளேடு எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு, தயிர், மோர், லஸ்ஸி அடிக்கிறதுக்கு. இதாக இருக்குது பாருங்க.
ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆமாம், வாஷ் பண்ணும்போது இந்த பிளேடை உண்டி எடுத்து முதல்ல வாஷ் பண்ணிவிட்டு அப்படி ரோல் பண்ணாலே போதும், வாஷாக சுத்தம் சுத்தமாகிடும்.
இதில் எல்லா டஸ்ட்டும் போயிடும்.
அப்புறம் இதை அப்படியே அலசிக்க வேண்டியதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஸோ கரண்ட் இல்லாத டைமில் இது நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
கரண்ட் இல்லாமல் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணிக்கோ. இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது. சந்தைக்கு ஒரு லிமிட்டான ஐட்டம் தான் கொண்டு வருவேன்.
இது தேங்காயெல்லாம் கூட கட் பண்ணலாமாண்ணா இதில்?
தேங்காய் வந்து கட் பண்ணலாம், ஓரளவுக்கு தான் அது வரும், ஃபுல் தூளாக வராது.
ஸோ நம்ம மெலிசு மெலிசாக கட் பண்ணோன்னா கொஞ்சம் ஈஸியாகிடும் இல்லையா?
ஆமாம் சார், சின்ன சின்னதாக நம்ம சட்னிக்கு போடுறோம்ல கட் பண்ணி, அது மாதிரி அதில் போட்டு இழுத்துக்கலாம்.
ஆமாம்.
தேங்காய், இஞ்சி, பூண்டு. இதில் வந்து எப்படின்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டை தவிர வேறு எல்லாமே பண்ணிக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு வந்து வெண்டைக்காய், பீன்ஸு, பீன்ஸை தவிர நீங்கள் எல்லாம் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டும் போட்டுக்கலாம் அதில். வெண்டைக்காய் பீன்ஸ் இதில் அடிச்சிங்கன்னா லிக்விடு மாதிரி ஆயிரும், சாப்பிட முடியாது. இது.